தொலைபேசி மோசடி கும்பல் வலையில் சிக்கிய ஊழியரால் தனது நிறுவனத்திற்கு சொந்தமான நூறாயிரத்தி இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி ஐம்பது ரிங்கெட்டை அந்நிறுவன உரிமையாளர் இழந்தார். நிறுவன குமாஸ்தாவான அந்த ஊழியரை வாட்ஸ்அப் வழி தொடர்பு கொண்ட மோசடி பேர்வழி தன்னை முதலாளி என கூறிக்கொண்டு நிறுவனத்துக்கு சொந்தமான பணத்தை மீட்கும்படி பணித்துள்ளான் என்று பேரா மாநில போலீஸ் தலைவர் டத்தோஸ்ரீ முகமது யூஸ்ரி அசான் பாஸ்ரி கூறினார். கடந்த மே எட்டாம் தேதி பிற்பகல் ஒன்று ஐம்பது மணியளவில் அந்த குமாஸ்தா ஊத்தாங் மலிந்தாங்கில் உள்ள தனது அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது தனது முதலாளியின் எண் கொண்ட வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு குறிப்பு வந்ததை கண்டுள்ளார். நிறுவன வங்கி கணக்கில் இருந்து அடையாளம் தெரியாத நபர் ஒருவரின் வங்கி கணக்கிற்கு முப்பதாயிரம் ரிங்கெட்டை மாற்றும்படி அந்த குறிப்பில் கூறப்பட்டுள்ளது என அவர் சொன்னார். தன் முதலாளிதான் இந்த பதிவை அனுப்பியுள்ளார் என்ற நம்பிக்கையில் அந்த குமாஸ்தாவும் முப்பதாயிரம் ரிங்கெட்டை சம்பந்தப்பட்ட வங்கி கணக்கிற்கு மாற்றியுள்ளார். இம்மாதம் ஒன்பதாம் தேதி பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் அந்த குமாஸ்தா நிறுவன கணக்கிலிருந்து மேலும் எட்டாயிரம் ரிங்கெட்டை மற்றொரு வங்கி கணக்கிற்கு மாற்றியுள்ளார் என அவர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார். அன்றைய தினமே மேலும் இரு வங்கி கணக்குகளுக்கு தன் முதலாளியின் நிறுவன கணக்கிலிருந்து மேலும் எண்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரிங்கெட்டை மாற்றியுள்ளார் என அவர் குறிப்பிட்டார். தாய்லாந்தில் இருந்த முதலாளியை அவரின் நண்பர் தொடர்பு கொண்டு கடன் பெறும் அளவுக்கு உங்களுக்கு பணப்பிரச்சனை ஏதும் உள்ளதா என கேட்டபோதுதான் ஹாட்ராயில் இருந்தபோது தனது கைபேசி ஊடுருவப்பட்டுள்ளதை அவர் உணர்ந்துள்ளார். தொழிற்சாலைக்கு சொந்தமான பணத்தை வேறு வங்கி கணக்குகளுக்கு மாற்றிவிடவோ நண்பர்களிடம் கடன் பெறவோ தாம் ஒருபோதும் உத்தரவிடவில்லை என்று ஐம்பத்தைந்து வயதான அந்த முதலாளி தனது போலீஸ் புகாரில் குறிப்பிட்டுள்ளார் என்றார் அவர். விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.